அதிலே முக்கியமாக அண்மையில் எனக்கு யூடியூப் வந்து ஒரு பெரிய தண்டனையை வழங்கினது. அந்த தண்டனை என்னன்னு சொல்ல போகிறேன். யூடியூப்பை தொடர்ந்து பார்க்குறாக்களுக்கு ஒரு முக்கியமான காணொளி. ஏனென்று சொன்னால் யாழ்ப்பாணத்திலிருந்து யூடியூபராக இருக்கிற எனக்கு அடி வேண்டு என்றாலும் யார்கிட்ட அடி வேண்டுறது இருக்குதானே. இப்போ என்ற தரப்பில் பெரிய பிள்ளையண்டு இல்லை. ஏனென்று சொன்னால் நான் வந்து ஒரு இசை ஒன் மினிட்டில் அதை செக் பண்ணிவிட்டு எனக்கு இமெயில் வந்தது. அப்போ நான் உடனே பார்த்துட்டு பதறி போனேன். ஒரு மிகப்பெரிய நிறுவனம் அடித்தோடனே எனக்கு வந்து அதுக்கு பிறகு நான் கண்டி நகரத்துக்கு போயிட்டு நிறைய காணொலிகளை இந்த குடும்பத்தோடு சேர்ந்து வெளியிட்டேன்னா, நீங்கள் படம் மாதிரி ஒரு கடையை நாங்கள் காணி வேண்டி அத்திவாரம் வெட்டி, உதாரணமாக யூடியூப்பின் வியூ நல்லா வர வேணுமெண்டா சில சீக்ரெட்ஸ் இருக்குது, நான் அதை சொல்கிறேன்.
ஒரு கடை
இப்போ உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் சரி இலங்கையில் இப்போ செவ்வந்தி என்ற மேட்டர், ஹெஹல் பத்ர பத்மே, கணேமுள்ள சஞ்சீவன்ற விஷயம், அதேமாதிரி டாக்டர் அர்ச்சுனா, இப்படி நிறைய விஷயங்கள்.
கூடாது. சில
யூடியூப் வந்து ஏஐ வந்து எல்லாத்தையும் பார்க்கும். நாங்கள் என்ன பொய் சொல்கிறோம், இப்போ அடிக்கிற டேக் வந்து அந்த வீடியோ ரிலேட்டடாக இருக்கணும். நான் இப்போ உதாரணமாக சமைச்சு போட்டுட்டு அதுக்குள்ளே கொண்டு போய் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாண்டு அடித்தா அந்த வீடியோக்கு அவ்வளோத்துக்கு மூளை இல்லையா அதை கண்டுபிடி. தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு அற்புதமான காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது ஒரு முக்கியமான காணொலி. யாருக்குன்னு சொன்னால் யூடியூப்பை தொடர்ந்து பார்க்குறாக்களுக்கு ஒரு முக்கியமான காணொலி. ஏனென்று சொன்னால் யாழ்ப்பாணத்திலிருந்து யூடியூபராக இருக்கிற எனக்கு யூடியூப் வழங்கிய தண்டனையை பற்றி நான் கதைக்க போகிறேன். யூடியூபர்களும் யூடியூப்பை பார்க்குறாக்களுக்கு ஒரு பிரியோசனமான காணொலி. இதில் கணக்கு விஷயம் சொல்ல போகிறேன். முக்கியமாக வியூஸ் இந்த சீக்ரெட்ஸ், என்னென்ன பனிஷ்மெண்ட் வந்தால் எங்களுக்கு யூடியூபராக என்னென்ன பாதிப்பு வரும் என்று நிறைய விடயங்கள் கதைக்க போகிறேன். ஒரு அருமையான காணொலிக்கு நுழைவோம் வாங்கோ. உங்களுக்கு தெரியும், நான் கடந்த ஒரு வருடமாக யூடியூபராக இருக்கிறேன். யூடியூப்பில் பல காணொலிகளை வெளியிட்டு வரேன். நான் எனக்கு இந்த யூடியூப்பில் கிடைத்த அனுபவங்களை தான் முக்கியமாக கதைக்க போகிறேன். அதிலே முக்கியமாக அண்மையில் எனக்கு யூடியூப் வந்து ஒரு பெரிய தண்டனையை வழங்கினது. அந்த தண்டனை என்னன்னு சொல்ல போகிறேன். முக்கியமாக உங்களுக்கு தெரியும், யூடியூப்பில் நிறைய விடயங்கள் இருக்குது. காப்பிரைட் கிளைமெண்ட் இருக்குது, காப்பிரைட் ஸ்ட்ரைக் இருக்குது. இதுகளை பற்றி எல்லாம் சொல்ல போகிறேன். காப்பிரைட் கிளைம்ன்றது என்னென்னா, இப்போ யாருடையாவது ஒரு படைப்புண்டை நாங்கள் வந்து பாவிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அவர்கள் அதுக்கு உரிமையை வந்து தாங்கள் வாங்கி இருப்பினோம். இந்த படைப்புக்கு நாங்கள் உதாரணமாக நல்ல உதாரணம் வந்து சினிமா பாடல்கள், அதேமாதிரி சில புகைப்படங்கள், இப்படி நிறைய விடயங்களை சொல்லலாம். காப்பிரைட் கிளைம்ன்றது அதுதான். ஆனால் சில விடயங்கள் இருக்குது, ஃபேர் யூஸ்ன்னு சொல்லி இருக்குது. சில விடயங்கள் என்னன்னு சொன்னால், நாங்கள் சில விடயங்களை ஒரு சில நல்ல நோக்கத்துக்காக ஒரு கொஞ்சம் பகுதியை பாவிக்கலாம். ஒரு விவரணத்தை சொல்கிறதுக்காக அப்படியான விடயங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டத்தை பாவிக்கலாம். அண்மையில் எனக்கு நடந்த மிகப்பெரிய தண்டனை என்னென்றால், உண்மையாக அதில் எனக்கு என்ற தரப்பில் பெரிய பிழையண்டு இல்லை. ஏன்னு சொன்னால், நான் வந்து ஒரு இசை சம்பந்தப்பட்ட ஆக்களை நேர்காணல் செய்திருந்தேன். நான் உங்களுக்கு தெரியும், இலங்கைன்ற ஒரு மிகவும் புகழ்பூத்த இசைக்குழு சாரங்கா இசைக்குழு, சாரங்கா இசைக்குழுன்ற பானு ஷானு அண்ணாக்கள்ன்ற இன்டர்வியூ ஒன்று பண்ணியிருந்தேன். நான் அதில் வந்து ஒருவன் ஒருவன் முதலாளி என்ற பாடல் வந்து இடம்பெற்றிருக்கும். உங்களுக்கு தெரியும், முத்து திரைப்படத்தில் ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய இசையில் வந்த அந்த பாடல். அந்த பாடலை அந்த அண்ணாக்களை கொண்டு நான் லைவாக வாசிக்க சொல்லி கேட்டேன். அந்த அண்ணாக்களோட வாசிப்பு என்னவோ பெர்ஃபெக்டாக இருந்ததால் அதை வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணிக்க யூடியூப் நினைத்தது, யூடியூப்புன்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அதை புரிந்து கொண்ட விதம் வந்து இவர் ஒருவன் ஒருவன் முதலாளி என்ற அந்த பாடலையே நேரடியாக அப்படியே பாவிச்சிருக்கிறார் என்று சொல்லி அந்த முன் டியூனை வந்து அப்படி அந்த பிராஸ் செக்ஷன் அப்படியே இருக்குன்னு சொல்லி எனக்கு உடனே அப்லோட் பண்ணி ஒரு வித்தின் ஒன் மினிட்டில் அதை செக் பண்ணிவிட்டு எனக்கு இமெயில் வந்தது. அப்போ நான் உடனே பார்த்துட்டு பதறி போனேன். கொப்பரேட் கிளைம் வந்தது ஒரு மிகவும் அருமையாக கஷ்டப்பட்டு தயாரித்த ஒரு காணொளி. திடீரென இப்படி கொப்பரேட் கிளைம் வந்துடுதுன்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு அவர்களுக்கு மறுப்பு தெரிவித்தேன். நான் அதில் டிஸ்பியூட் பண்ணலாம், இல்லை இது வந்து அவர்கள் ரியலாக வாசித்தது, தயவு செய்து இதை மாறி விளங்கி கொள்ள வேண்டாம் என்று ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தான் அந்த கொப்பரேட் கிளைமை எனக்கு அடிச்சிருந்தது. யாருன்னு சொன்னால் சரிகமன்னு சொல்லி இந்தியாவில் மிகப்பெரிய பாடல்களை, தென்னிந்தியாவிலிருந்து ஒலிபரப்பாகிற மிகப்பெரிய இசையமைக்கப்படுற மிகப்பெரிய பாடல்களை வழங்குகிற வாங்கி அதை விற்ப விற்பனை செய்கிற அந்த நிறுவனம் தான் வந்து எனக்கு அந்த கொப்பரேட் கிளைம் அடிச்சிருந்தது. அப்போ நான் வந்து அதை பார்த்துட்டு அவர்களுக்கு சொன்னோன்னே ஒரு நாளிலேயே அந்த மறுபறிவிக்க வந்தது. ஓகே, நாங்கள் தற்காலிகமாக உங்களோட கொப்பரேட்டை வந்து எடுத்து விடுறோம்னு சொல்லி. ஆனால் என்ன பிரச்சனைண்டா, அந்த இப்படி தானே அடி வேண்டுறேன்டாலும் யார்கிட்ட அடி வேண்டுறதுன்னு இருக்குதானே. இப்போ கொப்பிரைட்டுன்றது ஒரு அடி மாதிரி தானே ஒரு யூடியூபருக்கு. கொப்பிரைட் ஸ்ட்ரைக்குன்றது குட்டு மாதிரி, அது கொஞ்சம் அடி கூட. கொப்பிரைட் ஸ்ட்ரைக்குக்கு நல்ல உதாரணம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ கொப்பிரைட்டை பற்றி கதைக்கிறேன். கொப்பிரைட் கிளைம் வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனம் அடித்தோடனே எனக்கு வந்து அதுக்கு பிறகு நான் கண்டி நகரத்துக்கு போயிட்டு நிறைய காணொலிகளை இந்த குடும்பத்தோடு சேர்ந்து வெளியிட்டேன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தௌசண்ட் வியூவே முக்கி தக்கி தானே எல்லாம் போனது. காரணம் வந்து அந்த கொப்பிரைட் அடித்தது வந்து ஒரு இந்தியாவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனம். அவர்கள் அதை எடுத்திருந்தாலும் யூடியூப் அல்காரிதத்தை வந்து அது குழப்பி விட்டுரும். என்ன மாதிரி என்று சொன்னால் ஒரு நல்ல ரீச்சில் இருந்தது சேனல், முதல் என்ன போட்டாலும் ஓடக்கூடிய ஒரு கட்டத்தில் தான் இருந்தது தமிழ் எந்திரன் அந்த தளம். ஆனால் இப்போ வந்து அந்த தண்டனைக்கு பிறகு, யூடியூப் வழங்கின தண்டனைக்கு பிறகு இம்ப்ரெஷன்ஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அது நல்லா குறைச்சி போடுது யூடியூப். என்னன்னு சொன்னால் இவர் ஒரு பம்மாத்து வேலை காட்டுறார், யூடியூப்புக்கு இவர் உண்மையாக நடக்கல, இவர் மக்களை தவறாக வழி நடத்துகிறார், இவர் யாருடைய படைப்புகளை திருடுறார் என்று என்னை தவறாக புரிந்து கொண்ட யூடியூப் அல்காரிதம் என்ன செய்துட்டு இம்ப்ரெஷன்ஸை வந்து குறைச்சிட்டுது. அப்போ நீங்கள் இப்போ கேட்குற கேள்வி எனக்கு விளங்குது, இம்ப்ரெஷன்ஸ்ன்றா என்ன நிரூபணம்? இம்ப்ரெஷன்ஸ்ன்றது ஒன்றும் இல்லை. நாங்கள் ஃபோனை எடுத்து யூடியூப் ஆப்புக்குள்ளே போயிட்டு இப்படி தட்டேக்கில் அதுக்குள்ளே வீடியோஸ் வந்து விசிபிள் ஆகும் தானே எங்களுக்கு. இப்போ உதாரணமாக என்னுடைய தம்ப்நெயிலோட எந்த படத்தோட ஒரு வீடியோ வந்தால் தான் நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு காட்டாமல் விட்டுதுண்டா யூடியூப் நீங்கள் என்ன பார்க்க முடியாது. யாராவது ஒரு சில ஜீவன் தமிழ் எந்திரன் சர்ச் பார்க்க போய் அடித்து சர்ச் பண்ணி தமிழ் ஏஐ என்று இருக்குது, அதுலேயும் சின்ன குழப்பம், தமிழ் எந்திரன் என்று அங்கே கிடக்கு, தமிழில் இஞ்சால ஏஐ என்று கிடக்கு, எந்திரன் இஎன்டிஹெச் என்று அப்படி இல்லை. அப்போ அதுவும் வந்து நான் யூடியூப் அல்காரிதத்தை கொஞ்சம் குழப்பின மாதிரி சர்ச் பட்டனில் அப்படி சர்ச் பண்ணி பார்க்குற ஆட்களுக்கு தான் காட்ட போகுது. அது ஒரு குறிப்பிட்ட ஐநூறு அறுநூறு பேர் தான். மிச்சாக்கள் எல்லாம் வந்து <clears throat> யூடியூப்பில் இப்படி தட்டி கொண்டு போக வா வாரது தான் பார்ப்போம். யாருமே ஆட்ட சேனலையும் தேடி பார்க்குற மிகவும் குறைவு. ஏன்டா எல்லாரும் பிஸி. அப்படி இருக்கேக்க எனக்கு வந்து அந்த இம்ப்ரெஷன்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்து காட்டுமே அதை வந்து குறைத்து விடுது. உதாரணமாக ஆயிரம் வியூ போகுதுண்டா அந்த இம்ப்ரெஷன்ஸை நான் போய் பார்த்தேன்டா அங்கே ஒரு ஐயாயிரம் பேருக்கு தான் கொண்டே காட்டியிருக்கு. அதில் உள்ளூர்றாக்கள் ஒரு கொஞ்சம் பேர் தான் அதை கிளிக் பண்ணி பார்ப்பினோம், மிச்சாக்கள் தட்டிடுவினோம். அப்படியான விஷயம் இருக்குது. அப்போ யூடியூப் வந்து முதலாவது கொப்பிரைட்டை பற்றி ஒரு தெளிவான புரிதல் இருக்க வேணும். எனக்கு அடுத்தடுத்து ரெண்டு கொப்பிரைட் என்னன்னு சொன்னால், நான் இன்னொரு மலைநாட்டு சம்மந்தப்பட்ட காணொலியில் கேப்கட் என்ற சாஃப்ட்வேர் வந்து அநேகமான யூடியூபர்ஸ் நீங்கள் பாவிப்பீங்களோன்னு நினைக்கிறேன். அதில் சில மியூசிக்ஸ் வந்து நாங்கள் இம்போர்ட் பண்ணி அதில் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். யூஸ் பண்ணினாலும் இப்படி என்ன சொன்னால் ஒரு ஆறு செகண்ட் என்று நினைக்கிறேன், ஆறு செகண்ட் இல்லை ஐந்து செகண்ட் ஒரு மியூசிக்கை நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். நான் அப்படி செய்தனால் அதுக்கும் கொப்பரேட் அடி விழுந்தது. அடுத்தடுத்து ரெண்டு வீடியோக்கு வந்து கொப்பரேட் கிளைம் வந்து அவர்கள் கோரினதால் எனக்கு வந்து ஒரு கொப்பரேட் கிளைம் அதை வந்து பிறகு அதை எடுத்துட்டு நான் பெரிய நிறுவனம் ரெண்டாலும் ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தால் ஒரு அடிவிளைக்கு ஏனென்றால் அவன் முதலாக கேட்டது உங்களுக்கு இதில் வர ரெவன்யூவை வந்து ஷேர் பண்ணுவோம்னு சொல்லி, அது ஏற்கனவே மூவாயிரம் நாலாயிரம் வியூ தான் வந்திருந்தது. அதிலே வர ரெவன்யூவையும் ஷேர் பண்ணினா இவ்வளவு நேரம் செலவழிச்சு எடுக்கப்பட்ட வீடியோ உங்களுக்கு தெரியும். ஆயிரம் பேர் பார்த்தால் அநேகமான வீடியோக்களுக்கு ஒன்று தசம் அஞ்சு டாலர்லேருந்து ரெண்டு தசம் அஞ்சு, சில இதுக்கு மூன்று டாலரும் பெறும். பார்க்குற இடத்தை பொறுத்து இலங்கையிலேருந்து பார்த்தா குறைய காசு வரும், இந்தியாவிலேருந்து பார்த்தா அதை விட கொஞ்சம் கூட வரும், வெளிநாடுகள்லேருந்து யூரோப்பிய நாடுகள்லேருந்து பார்த்தா கொஞ்சம் அதிகமான காசு வரும். இதுதான் அந்த நடைமுறை. அதுலேயுமே ரெவன்யூவை ஷேர் பண்ணி கேட்டோன்னே அப்போ நான் உண்மையாகவே நான் தவறு இழைக்கல. அப்போ நான் அதை சொல்லியிருந்தேன், என் இது வந்து உண்மையாகவே வாசிக்கப்பட்ட ஒரு விஷயம், அவர்கள் இந்த டேலண்டை ரிவியல் பண்ணுறதுக்காக தான் நான் அப்படி செய்தேனான்றோன்னே அவர்கள் அதை புரிந்து கொண்டு எடுத்துட்டார்கள். ஆனால் நான் செய்த தவறை நீங்கள் ஒரு காலமும் செய்திட வேண்டாம். என்ன விஷயம் சரி, ஏற்கனவே காப்பிரைட் ஓனர்ஷிப் ஒரு ஆள் வேண்டிட்டுதுன்னு சொன்னால் நாங்கள் வந்து அதுக்கு பிறகு அந்த விஷயத்தை யூடியூப்பில் காட்சிப்படுத்துறது அல்லது ஒளிபரப்புறதை தவிர்க்கிறதா நல்லது. ஏனெண்டா எனக்கு நல்ல அனுபவம், மினக்கட்டு கஷ்டப்பட்டு செய்த ஒரு விஷயம் இப்படி வளர்ந்துருக்கு. அடுத்தது சில நான் சொன்னேனே, அது ஒரு யூடியூப் சொல்லுமா இவ்வளவு செகண்ட் நீ பாவிக்கலாம்னு சொல்லி அதையும் காப்பிரைட் அடிக்குது. அப்போ எதிர்காலத்தில் எங்களுக்குன்னு சொல்லி இப்போ நான் உண்மையாக மியூசிக் ஸ்டூடியோ வச்சிருக்கிறேன். நான் நிஜம் மியூசிக் பண்ணிவிட்டு என்னுடைய மியூசிக்கை பாவிக்கலாம், அது என்னுடைய தவறு. யூடியூப் வந்து ஒரு லெசன். இப்போ ஒவ்வொரு வருஷத்துலேருந்தா அது நான் ஒரு வருஷத்துலேயே நிறைய படிச்சிருக்கிறேன். இப்போ இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாக யூடியூப் செய்கிற தம்பியாக்கள் அண்ணாக்கள் இன்னும் கூட அவர்களுக்கு அனுபவம் இருக்கும். இது வந்து நான் இம்மலாம் கதைக்கிறது வந்து கொப்பரேட் கிளைம், கொப்பரேட் ஸ்ட்ரைக்குன்றது அது கொப்பரேட் கிளைம் ஓரளவு பரவாயில்லை, கொஞ்ச நாளைக்கு சேனல் ஓடாது பிறகு ஓட வலிக்கும். கொப்பரேட் ஸ்ட்ரைக்குன்றது வந்து ஒரு பெரிய அடி மாதிரி. உதாரணமாக உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்துக்கு தமன்னா வந்த மூட்டம் கொப்பிரைட் அடி விழுந்தது, கொப்பிரைட் ஸ்ட்ரைக் அடிபட்டது நிறைய யூடியூபர்ஸுக்கு அது தெரியும் உங்களுக்கு. ஏனென்று சொன்னால் அந்த நிகழ்வை ஒரு தொலைக்கா தொலைக்காட்சிக்கு விற்றதால் அந்த அந்த நிகழ்வை நடத்தியவர்கள் வந்து நீங்களே அதை எடுத்த நீங்கள் நாங்கள் இன்னொரு ஆளுக்கு வித்துட்டோம்னு சொல்லி கொப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்கப்பட்டது. அந்த ஸ்ட்ரைக் வந்து அது மூன்று தரம் அடி விழுந்தால் சேனலே அழிஞ்சிடும், அப்புறம் அந்த சேனலை நாங்கள் உருவாக்க முடியாது. அப்போ நீங்கள் கேட்கலாம், நிருபன் ஒரு கொப்பரேட் கிளைமுக்கு நீங்கள் இவ்வளவு யோசிக்கிறீங்க, யூடியூப் அதை தண்டனையாக நினைக்கிறீங்களா? யூடியூப்ன்றது ஒரு பிஸ்னஸ் இன்ஸ்டிடியூஷன் தான், ஒரு கடை மாதிரி. ஒரு கடையை நாங்கள் காணி வேண்டி அத்திவாரம் வெட்டி பிறகு அதெல்லாம் கட்டி திறப்பு விழா வச்சு பிஸ்னஸ் நல்லா நடந்து கொண்டு கேட்க ஒரு பொழுதுபோக்கு தளம்ன்றதை தாண்டி ஒரு சின்ன வியாபார தளம், எங்களுக்குரிய அடையாளம். திடீரென அது இல்லாமல் போய் உண்மையாக ஸ்ட்ரெஸ் ஆகும். அது பயங்கரமாகவே ஸ்ட்ரெஸ் ஆகும். சில வேளை யோசிக்க தோணும், காணொளி போடுவோமா விடுவோமான்னு சொல்லி. ஆனால் யூடியூப் வந்து எங்களை படிப்பிக்கும். யூடியூப் வந்து இது சொல்லும், இது உன்னுடைய சேனலுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் இல்லை, ஜஸ்ட் காப்பிரைட் கிளைம் தான், ஆனால் இதை எதிர்காலத்தில் வராமல் பார்த்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி இதால் உங்களோட சேனல் பாதிக்கப்படாதுன்னு சொல்லி மெயில் பண்ணிவிடும். ஆனால் பாதிக்கப்படாதுன்னு சொன்னாலும் இம்ப்ரெஷன்ஸ் வந்து குறையிறது என்னவோ உண்மைதான். இனிமேல் பட்டு நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற படியல் தம்பி தங்கச்சி அண்ணா யூடியூப்பில் மற்றவண்ட கண்டென்ட்டு ஏழுமானவர், அது உண்மையாக இருந்தால் கூட அதை லைவாக இன்னொரு ஆள் அதே மாதிரி வாசித்தா கூட அது எங்களுக்கு ஆப்பாக அமையும்ன்றதான் என்னுடைய பாடம். கன விஷயத்தில் இது இருக்குது. நாங்கள் எவ்வளவோ ஒரு உதாரணமாக யூடியூப்பின் வியூ நல்லா வர வேணுமெண்டா சில சீக்ரெட்ஸ் இருக்குது, நான் அதை சொல்கிறேன். அப்லோட் பண்ணுற டைம். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்லோட் பண்ணுற டைம்ன்றே நிறுவனம் சொல்கிறீங்களா? உங்களுடைய யூடியூப்பில் பார்க்கிறவர்கள் முதலாவதாக சப்ஸ்கிரைப் பண்ணினாக்களும் பார்ப்பினோம், பண்ணாதாக்களும் பார்ப்பினோம். ஆனால் யூடியூப் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணினாக்களை தான். இப்போ உதாரணமாக எந்த வீடியோ சரி எவற்ற வீடியோவும் சப்ஸ்கிரைப் பண்ணினாக்கள்னு ஒரு பத்து பதினஞ்சு இருபது வீதம் தான் பார்ப்பினோம். மிச்சம் எண்பது வீதம் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் பார்ப்பினோம், சில வேளை தொண்ணூறு வீதம் கூட. அந்த பத்து வீதம் சப்ஸ்கிரைப் பண்ணினாக்களுக்கு அந்த வீடியோ எவ்வளோ தூரம் ஓடுதுன்றதை வச்சு தான் மற்றாக்களுக்கு கொண்டே இம்ப்ரெஷன்ஸை கூட்டும். நான் சொன்னேன் இம்ப்ரெஷன்ஸ் ஆரம்பத்தில் மற்றாக்களுக்கு கொண்டே காட்டுற விதம் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்களுக்கும் கொண்டே காட்டும். ஒருக்கா வீடியோ பார்த்தாலும் திருப்ப வந்து காட்டும். அது ஒரு நல்ல விஷயம். ஒரு வீடியோ ஓடிட்டா அவைகளுக்கு வந்து நல்ல வேணுண்டா அந்த வீடியோவால் உங்களை அறிமுகப்படுத்தியிருக்கு. அந்த உங்களோட வீடியோ அந்த பார்த்தாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் திருப்ப கொண்டே காட்டும் யூடியூப். அப்போ அந்த அப்லோட் பண்ணுற டைம் ஏன் முக்கியம்னு சொன்னால், சப்ஸ்கிரைப் பண்ணினாக்களுக்குள்ள எவ்வளவு பேர் உங்களோட வீடியோவை எத்தனை மணிக்கு கூடின பேர் ஆடியன்ஸ் இருக்கணும்னு பார்க்கணும். ஒரு சந்தை சரி, ஒரு கடை சரி, வியாபாரம் இல்லாத நேரம் இரவு பதினோரு மணிக்கு கடையை திறந்து வச்சிருந்து எனக்கு கடையில் வியாபாரம் இல்லைன்னு நான் அழக்கூடாது. கஸ்டமர்ஸ் இருக்கிற நேரம் தான் நான் பிஸ்னஸ் பண்ணலாம். அதை அதை எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு தான் வைடி ஸ்டூடியோன்னு சொல்லி ஒரு ஆப் இருக்குது. யூடியூப் பாவிக்கிறார்களுக்கு தெரியும், யூடியூபர்ஸுக்கு. இந்த வைடி ஸ்டூடியோ ஆப்புக்குள்ள நாங்கள் போயிட்டு அனலிட்டிக்ஸில் போயிட்டு ஆடியன்ஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஆடியன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் திங்கள்லேருந்து ஞாயிறு வரைக்கும் எப்போ எப்போ என்ன மாதிரி எத்தனை மணிக்கு கூடின பீக்கில் இருக்கணும்னா அந்த ஒரு ஒரு ராசவள்ளி கிழங்கு இந்த கலர் மாதிரி ஒரு ஊதா கலரில் கடுமையான கலர் இருந்தால் அந்த நேரம் ஆடியன்ஸ் நிறைய பேர் இருக்கிறார்கள், மற்ற நேரம் குறைவாக இருக்கிறார்கள் அந்த நேரம் அப்லோட் பண்ணணும். இது ஒரு முதலாவது சீக்ரெட். இன்னொரு இரண்டாவது சீக்ரெட் வந்து என்னென்னு சொன்னால், என்ன ட்ரெண்டிங்கான விஷயமோ அதை கட்டாயம் போட வேணும். இப்போ சம்மந்தமே இல்லாத ட்ரெண்டிங் இல்லாத ஒரு விஷயத்தை நாங்கள் அதில் போட்டோம்னா பெருசாக ஓடுறதில்லை. அடுத்தது முக்கியமாக நாங்கள் அப்லோட் பண்ணுற குவாலிட்டியில் சம்மந்தம் இருக்கான்னு நிறைய பேர் கேட்பீங்க. சம்மந்தம் இருக்குது. போக்கேல அப்லோட் பண்ணினா அப்படி வியூ வரும்.
சவுண்ட் குவாலிட்டி இப்படி மைக்குகளை யூஸ் பண்ணி எடுக்கிறதா அல்லது சாதாரணமாக சும்மா ஃபோன் மைக்கில் எடுப்போமாண்டா, கட்டாயம் ஒரு நல்ல ஆடியோ வளம் இருக்கேக்க அந்த வீடியோவை வந்து அல்காரிதம் கூட சஜஸ்ட் பண்ணும். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவரான விஷயம். அடுத்தது அப்லோட் பண்ணுற அந்த குவாலிட்டியில் ஹெச்டியாவது மேக்ஸிமம் இருக்க வேணும். மேக்ஸிமம் எஸ் ஹெச்டி இல்லாட்டி அப்லோட் பண்ணினா அந்த வீடியோ எங்கேயாவது இருந்துட்டு கொண்டு ஓடுமே தவிர மற்றபடி ஓடாது. ஃபோர் கே பெட்டர். நான் ஃபோர் கேல இது வரைக்கும் செய்ததா இல்லை, ஹெச்டிலாம் செய்கிறேன். அடுத்தது <clears throat> நிறைய விடயங்கள் அதில் அடிக்கிற ஹேஷ்டேக்ஸ், ஹேஷ்டேக் அடிப்போம் நாங்கள் டெஸ்கிரிப்ஷன்லேயும் அடிப்போம், அதே மாதிரி டேக் லைன்லேயும் அடிப்போம். டெஸ்கிரிப்ஷனில் பதினஞ்சு டேக்குக்கு மிஞ்சி அடிக்கவே கூடாது. சில பேர் சம்பந்தம் இல்லாமல் அடிக்கிறது. இப்போ உதாரணமாக யாழ்ப்பாணத்தில் சரி இலங்கையில் இப்போ செவ்வந்தி என்ற மேட்டர், ஹெஹல் பத்ர பத்மே, கணேமுள்ள சஞ்சீவன்ற விஷயம், அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா, இப்படி நிறைய விஷயங்களை சில பேர் ஹேஷ்டேக்கில் அடிப்பினோம். அவர்கிட்ட வீடியோ அவர்கிட்ட பேரை அடித்தா சில பேர் கணக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் உள்ள வாக்கள் பேரை அடிப்பினோம். Jaffna Suthan, K S Sankar, Tamil bros, Thavakaran, G L Darshan அடித்தா ஓடுமென்று சில பேர் நினைப்பார்கள், எஸ்கே கிருஷ்ணான்னு நினைப்பார்கள். அது வந்து யூடியூபுக்கு நீங்கள் பொய் சொல்கிறீங்களேன்னு நினைக்குங்க நினைக்குங்க. யூடியூபுக்கு ஒன்றும் தெரியான்னு நினைக்கக்கூடாது. யூடியூப் வந்து ஏஐ வந்து எல்லாத்தையும் பார்க்கும். நாங்கள் என்ன பொய் சொல்கிறோம், இப்போ அடிக்கிற டேக் வந்து அந்த வீடியோ ரிலேட்டடாக இருக்கணும். நான் இப்போ உதாரணமாக சமைச்சு போட்டுட்டு அதுக்குள்ளே கொண்டு போய் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாண்டு அடித்தா அந்த வீடியோக்கு அவ்வளோத்துக்கு மூளை இல்லையா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்போ அதில் நீங்கள் ஏதாவது டாக்டரை பற்றி கதைச்சா அடிக்கலாம், அல்லது ச கே எஸ் சங்கரோட போய் கதைச்சு போட்டு நீங்கள் கே எஸ் சங்கரன்னு அடிக்கலாம். சம்மந்தம் இல்லாமல் அதுக்குள்ள அடித்தா வீடியோ வந்து கடைசி வந்து மூடாது. சில பேர் அப்படி செய்கிறவன் நான் பார்த்துருக்கிறேன். அந்த வீடியோவில் என்னவோ, இப்போ நான் இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி கதைக்கிறேன், யூடியூப்பை பற்றி கதைக்கிறேன். அப்போ யூடியூப்பை பற்றி கதைச்சா அதை பற்றி தான் அடிக்கணும். அப்புறம் அதுக்கு கொண்டு போய் மதன் கௌரியோ அல்லது வேறு யாராவது ஏ டு டி அப்படி ஏதாவது ஃபேமஸான சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய உள்ள ஆட்கள்ன்ற பேரை அடித்தா வெறும் வந்து நான் யூடியூப்புக்கு வந்து பேப்பட்டம் கட்டக்கூடாது. அப்போ டேக்ஸ் வந்து முக்கியம். டேக்ஸ் வந்து மேக்ஸிமம் பதினஞ்சுக்கு தான் இருக்க வேணும். அந்த டேக்லைன் வந்து ஈஸியாக அந்த சர்ச்சில் வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ உங்களுக்கு அது சம்மந்தமாக தேடுற ஆட்கள் என்ன ட்ரெண்டிங்கான ஹேஷ்டேக்ஸ், அது இப்போ இலங்கையில் இப்போ என்ன விஷயம் ட்ரெண்டிங்காக இருக்குது, நீங்கள் கதைச்சது மதுவா, அதுகளை அடிக்க வந்து யூடியூப் ஈஸியாக வந்து ஃபீட் பண்ணப்படும். அடுத்தது வந்து டைட்டில் வந்து வைக்க நூறு எழுத்துக்கள் அதில் டைட்டிலுக்கு பாவிக்கலாம். உங்களுக்கு தெரியும் டைட்டிலில் கணக்கால் அட்டக்கூடாது, ஒரு சின்னதாக ஒரு தலையங்கம் இருக்க வேணும். அது வந்து ஈஸியாக பார்வையாளர்களை கவரும். இது ஒரு சீக்ரெட், இது வியூ வாரக்கு ஒரு சீக்ரெட். டைட்டில் டைட்டிலையும் சில கீ பாயிண்ட்ஸ் இருக்குது. யாழ்ப்பாணம், இலங்கை, அல்லது அந்த டொபிக் சம்மந்தமாக, இப்போ செவ்வந்தி சம்மந்தமாக கதை எழுதுண்டா செவ்வந்தி என்று அதில் அடித்தால் அந்த மாதிரி வரும். டைட்டில் முக்கியம். அடுத்தது மிக மிக முக்கியம் இந்த யூடியூப்புக்கு என்னத்தை பார்த்துட்டு நாங்கள் அந்த வீடியோக்குள்ளே போடுறோம்னா முன்னுக்கு போகிற அந்த படம், அதுக்கு பேர் சொல்கிறது தம்ப்நெயில். நாங்கள் விரலை அழுத்தி உள்ளுக்கு போகிறக்குரிய அந்த தம்ப்நெயில். அந்த தம்ப்நெயில் வந்து மிகவும் சுருக்கமாக பார்க்குறதுக்கு கவர்ச்சியாக டக்குன்னு கிளிக் பண்ண வைக்கிற மாதிரி போடணும். அதுக்காக ஊரப்பே காட்டுற மாதிரி போடக்கூடாது. இப்போ உதாரணமாக சாதாரணமாக ஒரு மரம் நட்டிருக்கணும் வைப்போம். ஒரு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து மரம் நட்டிருக்கணும் வைப்போம். நாங்கள் பேப்பட்டம் கட்டுறதுக்கு என்னது, இளைஞனும் ஜோதியும் செய்த ஒரு என்ன கிசு கிசு செயல் என்று போடுவிடும். அப்போ வியூஸ் வேறு மண்டுட்டு கிளிக் பண்ணால் மரம் நடுறது கிசு கிசு செயலா இல்லை தானே. அப்போ அது வந்து யூடியூப்பை நாங்கள் வந்து பிழையாக வழி நடத்துகிறோம். இப்படி போடலாம். அதிர்ச்சியான சம்பவம் அல்லது ஒரு ஒரு அது ஒரு உண்மையும் தானே, ஒரு ஒரு உண்மையான ஒரு எக்ஸைட்டிங்கான நியூஸை நாங்கள் அப்படி ப்ரொடியூஸ் பண்ணலாம். இப்போ போடுற தம்ப்நெயிலில் போடுற வசனம் கட்டாயம் ஒவ்வொரு ஆக்களும் உங்களோட தம்ப்நெயிலில் உங்களோட படத்தை பெருசாக போடுறத விரும்புங்க. இது வந்து நான் பார்த்தது எங்கேன்னு சொன்னால் மிஸ்டர் பீஸ்ட், அவர் தான் உலகத்தில் அதிக சப்ஸ்கிரைபருடைய யூடியூபர். அவர் வந்து எல்லா வீடியோலையும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய படத்தை மிக பெ பெருசாக போடுவார். ஏனெண்டா எல்லாம் வந்து ஏஐ பார்க்கும். நாங்கள் வீடியோவை யூடியூப்பிட்ட கையளிக்கிறோம் அப்லோட் பண்ணுறதன் மூலமாக. அப்லோட் பண்ணினோடனே யூடியூப் பார்க்கும், சரி இந்த வீடியோவை தந்திருக்கிறார் ஆறு ஆளுன்னு அந்த புகைப்படத்தை ரீட் பண்ணும். ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் ரோபோட்டிக் வந்து ரீட் பண்ணும். அந்த அது வந்து ரீட் பண்ணிவிட்டு ஆ நிறுவன வீடியோ பார்க்குறாங்களுக்கு இதை கொண்டே காட்டுவோம்னுட்டு உங்களை வீடியோ வளமையாக பார்க்குறாங்களுக்கு காட்டும். நீங்கள் படமே போடாமல் வேறு யாரையாவது திரிஷாவோ அல்லது விஜய் நடிகர் அவர்களுடைய போட்டுக்கிட்டா அது அது சம்மந்தமாக பார்க்குறாங்களுக்கு கொண்டே காட்டும். அவன் பார்ப்பான்னு இது உள்ளுக்கு வேறு ஏதோ காய்ச்சி கிடக்குன்னுட்டு அந்த வீடியோவை அவன் டக்குன்னு தட்டி விட்டினோம்னா அதெல்லாம் யூடியூப்புக்கு விளங்கும். என்ன இது சம்மந்தம் இல்லாமல் போட்டுக்கிறாங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம் என்னென்னு விளங்கும் வந்து அது ஆடியன்ஸின் ரியாக்ஷனை வேறு வேறு விதமாக எடுத்துக்கொள்ளும் யூடியூப். அதை தான் சொல்கிறது என்கேஜ்மெண்ட். என்கேஜ்மெண்ட்டை நாங்கள் அதிகரித்தோம்டா, உதாரணமாக கொமெண்ட்ஸுகள், லைக்குகள், ஷேருகள் அந்த வீடியோவோட நிறைய பேர் ஒன்றிணையினம். ஏதோ ஒரு காரணத்தால் அந்த வீடியோவை நிறைய பேருக்கு பிடிச்சிது. ஆ இதை என் நண்பனுக்கு வாட்ஸ்அப்புகளால் அனுப்பி விடுவோம், ஆ இதை என் படி எனக்கு அனுப்பி விடுவோம் என்று அதை தான் என்கேஜ்மெண்ட். நான் இதை லைக் பண்ணுவோம், தம்பி நீங்கள் கதைக்கிறது நல்லா இருக்குன்னு கொமெண்ட் பண்ணுவோம். அந்த வீடியோட என்கேஜ்மெண்ட் கூட கூட நீங்கள் எப்பவும் பார்த்தீங்கன்னா கொமெண்ட்ஸ் லைக்ஸ் அதிகமான வீடியோக்கள் அதிகமான வியூஸை பெறும்ன்றது உண்மை. அந்த என்கேஜ்மெண்ட்டை அதிகரிக்கிறதுக்கு நாங்கள் வந்து தம்ப்நெயிலிருந்து ஒவ்வொரு விஷயங்களும் வடிவாக கவனிக்க வேணும். வியூஸ் வாரதுக்கு இன்னும் ஒரு முக்கியமான காரணம் இந்த தம்ப்நெயில் என்றதை சொல்லிக்கொண்டு இன்னும் ஒன்று, முதல் ரெண்டு நிமிடங்கள்லாம் ஒரு வீடியோன்ற மிக முக்கியமான பகுதி, அதான் இன் this வீடியோன்னு சில பேர் விடுவினம். அதாவது அந்த வீடியோன்ற பின்பகுதியில் உள்ள விடயங்களை சொட்டு சொட்டு சொட்டாக காட்டுறது. அதுலேயே நாங்கள் சொதப்பிட்டோம்டா இந்த வீடியோக்குள்ளே ஒன்றுமே இல்லை, இவன்டையை பார்த்து என்ன செய்கிறேன்னு விட்டுட்டு ஓடிடுவார்கள். நான் வந்து அதுக்காக மட்டும் கிட்டத்தட்ட மனத்தியால கணக்கில் செலவழிப்பேன். ஏன்னு சொன்னால் ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு key message, key points, key word அப்படி இருக்குது. கீ வேர்டுன்னா அந்த வேர்ட், அது நான் சொன்னேனே யாழ்ப்பாணம், இலங்கை, இந்தியா, தமிழ்நாடு இப்படியான விடயங்கள், கனடா, லண்டன், அதே மாதிரி கீ வேர்ட் மாதிரி கீ மெசேஜ், அந்த ஒவ்வொரு கட்டிங்கும் வந்து அந்த கட்டுகளை வந்து சரியாக எடிட் பண்ண வேணும் இன் this video. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து அப்லோட் பண்ணிக்க இன்னும் ஒரு விஷயம் முக்கியம். இப்போ நான் இன்றைக்கு இரவு ஏழரைக்கு என்னுடைய வீடியோவை நான் அப்லோட் பண்ண போகிறேன்டா, நான் அதை வெளியிட போகிறேன்டா, பப்ளிஷ் பண்ண போகிறேன்டா, யூடியூப்லேயே ஒரு ஆப்ஷன் இருக்குது அன்லிஸ்ட்ன்னு சொல்லி ஒரு விஷயத்தில் நாங்கள் அதுக்குள்ளே விட்டுட்டு அதில் ஷெடியூல் பண்ணலாம். இன்றைக்கு காலமே நான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணிவிட்டு பின்னேரம் ஏழரைக்கு ஷெடியூல் பண்ணி விடலாம். அப்போ நீங்கள் கேட்கலாம் அதில் என்ன லாபம் வந்து ரெண்டு லாபம் இருக்குது. ஒன்று, உங்களுடைய யூடியூப்பில் இப்படியான காப்பிரைட் இப்படியான பிரச்சனைகள் இருந்ததுன்றாலும் அது உடனே உங்களுக்கு இமெயில் பண்ணும், நீங்கள் பார்த்து அழிக்கலாம் அந்த வீடியோ, அல்லது ப்ரைவேட் பண்ணலாம், அல்லது திருத்தி அப்லோட் பண்ணிக்கொள்ளலாம். உங்களை நீங்களே திருத்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் மணித்தியால கணக்காக முதலே அப்லோட் பண்ணி வைக்க யூடியூப்புக்கு உங்களோட வீடியோவை பற்றி படிக்கிறதுக்கு ஒரு நேரத்தை கொடுக்குறீங்க. நீங்கள் ஆட்களை பழகுறதுக்கு படிக்கிறதுக்கு ஒரு நேரத்தை பழகுறதுக்கு ஒரு நேரம் எடுப்போம் தானே நாங்கள், இவர் நல்லவரா கெட்டவராண்டு.
இந்த வீடியோட குவாலிட்டி, இந்த வீடியோட மெசேஜ், இந்த வீடியோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எப்படி இருக்குதுன்றதை யூடியூப்புக்கு நீங்கள் புரியுறதுக்கு ஒரு டைம் கொடுத்தீங்களா யூடியூப் அதை பார்த்துட்டு உரிய ஆக்களுக்கு அந்த நேரம் சடசரண்டு அனுப்பி வைக்கும். இது வந்து நிறைய பேர் சொல்லாத விஷயங்கள் நிறைய நான் சொல்லி இருக்கிறேன். காரணம், எனக்கு ஒரு தண்டனை வந்தது, என்னில் எந்த ஒரு நல்ல குணம் ஒன்று இருக்குமென்று நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது அப்படியே சொல்லுவேன். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ உங்களுக்கு என்ன ரகசியம்? நான் வேறு வேறு விதங்களை இனி அப்டேட் பண்ணிக்கொள்வேன். எனக்கு வந்து நான் ஆசிரியர் தொழிலில் இருக்கிறதால யாருக்குமே இதை மறைக்கணும்னு நான் நினைக்கிறேன். யாராவது தேவைன்னா கேளுங்க, ஃபோன் பண்ணி என்னுடைய நம்பர்களை இருக்கும். உங்களுக்கும் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன். ஆனால் இதுதான் விஷயம். எனக்கு கிடைத்த தண்டனை மூலம் நான் அறிந்து கொண்ட விடயங்கள். எனக்கு யூடியூப் வந்து ஒரு மிகப்பெரிய தண்டனையை தந்திருக்குது. என்றாலும் எதிர்காலத்தில் திருத்தி நான் பழையபடி என்னுடைய யூடியூப் பயணத்தை தொடர வேணும் இல்லையா? தண்டனை தந்துட்டு தந்தது நான் அப்படியே சோர்ந்து போக முடியாது. எனக்கு நடந்த அந்த பனிஷ்மெண்ட்டுக்கான காரணத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் என்று நான் நம்புறேன். காப்பிரைட் கிளைம் ஓரளவுக்கு பரவாயில்லை, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வாங்கவே வாங்கிடாதீங்கோ. இயலுமானவரை யூடியூபர் அதே மாதிரி பாவனையாளர்கள் அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி விடயங்களை பாருங்கோண்டு இந்த காணொலியில் ஒரு உருக்கமாக கேட்டுக்கொண்டு ஒரு அருமையான காணொலியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்ள போறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னு சொல்லி கொமெண்டாக பதிவிடுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இதுல இருக்குது, அல்லது நீங்கள் இது எப்படி சரி செய்யலாம்னு நினைக்கிறீங்க, என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பிடிக்கிறது, அல்ல என்னுடைய கதையில என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கிறதுன்றதை நீங்க கொமெண்ட்ஸாக பதிவிட்டுக் கொள்ளுங்க. என்னட்டு என்னென்ன வீடியோ போட்டால் நீங்கள் நிறுவன் இந்த கண்டென்ட் எடுத்து செய்தால் நல்லா இருக்கும்னு சொன்னால் அதை ஒரு கமெண்டாக போட்டு விடுங்க. கட்டாயம் காணொலியை மறந்து போகாமல் இருக்க லைக் பண்ணி விடுங்க. இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வர இன்னும் ஒரு கொஞ்சம் பேர் தான் இருக்கு. நான் ஒரு வருஷமா அதை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். உங்களால் முடிஞ்சால் அதை செய்ய முடியும். இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வர்றதுக்கு நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஏனென்றால் ஆரம்பத்தில் யூடியூபர்ஸில் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்கிறது சரியான கஷ்டம். பிறகு பிறகு அது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அந்த இருபதாயிரம் என்ற நம்பரை நீங்கள் பூர்த்தி செய்ய உதவுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.